அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவனுக்கு. அன்பிற்குரியவர்களே, தற்போதைய இஸ்லாமிய உலகின் முக்கிய செய்திகளில் ஒன்றாக இருப்பது ஜாரியல் millar என்ற அமெரிக்க குத்துச்சண்டை வீரர் பற்றிய செய்தி. ஆம், ஜாரியல் millar என்ற அமெரிக்க குத்துச்சண்டை வீரர் ஒரு நிகழ்விற்காக நாளைய தினம் சவுதி அரேபியாவில் ரியாத்தில் நடைபெறக்கூடிய ஒரு முக்கியமான குத்துச்சண்டை போட்டியில் கலந்து கொள்வதற்காக வேண்டி ரியாத் வந்திருந்தார். ரியாத் வந்திருந்த அவர் யாரும் எதிர்பாராத நேரத்தில் அந்த அவர் கலந்து கொள்ள வேண்டிய போட்டி நடைபெறுவதற்கு ஒரு நாளுக்கு முன்பு, சனிக்கிழமை போட்டி நடைபெறுகிறது, இன்று வெள்ளிக்கிழமை அவர் ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை, பத்திரிகையாளர் சந்திப்பை கூட்டியிருந்தார், ஏற்பாடு செய்திருந்தார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் யாருமே எதிர்பார்க்காத விதத்தில், அனைவருக்கும் ஆச்சரியம் தருகின்ற விதத்தில் பத்திரிகையாளர்களை நோக்கி, நான் முதலில் புகழனைத்தும் இறைவனுக்கே என்று சொல்லிக் கொள்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே என்று சொல்லிக் கொண்டு அத்தோடு நான் இன்று முதல் இஸ்லாத்தில் இணைந்து விட்டேன் என்ற செய்தியை அறிவிக்கிறேன் என்று அறிவித்ததும் அங்கு குழுமியிருந்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் அதிர்ச்சி அடைந்தனர், ஆச்சரியம் அடைந்தனர். யாரும் எதிர்பாராத நேரத்தில் இப்படி ஒரு அறிவிப்பை நீங்கள் வெளியிடுவதற்கு காரணம் என்ன, இஸ்லாத்தின் பக்கம் உங்களை ஈர்த்த விஷயங்கள் என்ன என்று பல்வேறு கேள்விகளை எழுப்பிய நிருபர்களுக்கு அவர் சொன்ன பதில், நான் குத்துச்சண்டை உலகில் பலர்களை பார்த்திருக்கிறேன், பல muslims இந்த உலகிலேயே, இந்த குத்துச்சண்டை உலகிலேயே எனக்கு நண்பர்களாக இருக்கிறார்கள், அவர்களது வாழ்க்கை நடைமுறைகள் என்னை ஈர்த்திருக்கின்றன. இப்போது muslims களோடு நான் பழகுகின்ற அந்த பழக்க வழக்கங்களும் அவர்களுடைய அந்த செயல்பாடுகளும் அதில் இருக்கக்கூடிய நேர்மையும் உண்மையும் சத்தியமும் என்னை ஈர்க்கிறது என்று சொல்லி தன்னை இஸ்லாத்தில் இணைத்துக் கொண்ட செய்தியை பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார் அமெரிக்காவை சேர்ந்த பிரபல குத்துச்சண்டை வீரர் ஜாரியல் millar. அல்லாஹ் அவருடைய இஸ்லாத்தை வலுப்படுத்துவானாக. அவரின் மூலம் இஸ்லாத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வலிமையை தருவானாக. அவரும் இஸ்லாத்தில் நிலைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அவருக்கு கொடுப்பானாக. இந்த செய்தியை இன்று சவுதி அரேபியாவினுடைய அல் அஹ்பாரியா செய்தி நிறுவனம் வீடியோவோடு இணைத்து வெளியிட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை தொடர்ந்து நாம் நமது சேனல்களில் நாம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வழங்கி கொண்டிருப்போம்.
இவைகளை தொடர்ந்து அறிய விரும்பக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். பெல் மற்றும் ஆல் பட்டன்களையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நாம் எப்போதெல்லாம் பதிவுகளை பதிவிடுகின்றோமோ அப்போதெல்லாம் அது உங்களை வந்து சேரும் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.